அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
உலகத்திலேயே மிகச்சிறந்த நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மௌனம்தான். அதற்கு நிகரான ஒரு நிலை இல்லை. வார்த்தைகளற்று நீங்கள் இல்லாத நிலை. வார்த்தைகள் வரும்போது நீங்கள் வந்துடுறீங்க. மௌனத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் இல்லாமல் போகும்போது உண்மையான நான் அப்படிங்கிற அந்த நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு சுகானுபவம் அது. எந்த சுமைகளும் இல்லாமல். சொல்லப்போனால் மௌனத்திற்கு வார்த்தைகள் கூட சுமைதான். அந்த சுமைகள் கூட இல்லாமல், அதாவது வார்த்தைகள் அப்படிங்கிறது எடை இல்லாததா, அது நீங்கள் இப்போ ஒரு வார்த்தையை நீங்கள் எந்த மிஷின்லையும் அளக்க முடியாது, அதனுடைய எடையை நீங்கள் அளக்க முடியாது. ஆனால் மௌனத்தை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய பாரம். அப்போ நான் உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்கிறது என்ன, சிறந்த நிலை, தலையாய நிலை அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா மௌனம். இப்போ மௌனம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி வந்ததுன்னா, எதுவும் செய்யாமல் இருப்பது. ஒரு காற்றில் மிதக்கிற ஒரு சின்ன ஒரு இறகு மாதிரி நீங்கள் உங்களை உணரும் நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நிலை எப்போது ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி எண்ணங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அந்த இடைவெளியில் நீங்கள் தங்கும்போது ஏற்படுது. வேறு வகையில் சொல்கிறதுனா எண்ணங்கள் கூட சுமைதான். எண்ணங்கள் மௌனத்திற்கு சுமை. அதைவிட சுமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வார்த்தைகள், அதைவிட பாரம். செயல்கள் அதைவிட பாரம். இப்போ முதல் பாரம், முதல் எடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணங்கள். இரண்டாவது அதை விட அதிகமாக கொஞ்சம் கூடுதலான கனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வார்த்தைகள். மூன்றாவதாக அதை விட கனமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செயல்கள். அதை விட கனமானது என்னன்னு கேட்டிங்கன்னா விளைவுகள். நான்குமே பாரம் தான். அப்போது எண்ணத்தினாலே ஒரு பாரம் ஏற்படுது, சொற்களாலே ஒரு பாரம் ஏற்படுது, செயல்களாலே ஒரு பாரம் ஏற்படுது, விளைவுகளாலே ஒரு பாரம் ஏற்படுது. இந்த நான்கு விதமான பாரங்கள் தான் ஒரு மனிதனை மிகவும் அழுத்தக்கூடியது. அப்போ நான் எதை சிறந்த நிலை அப்படின்னு சொன்னால் பாரங்கள் இல்லாத நிலையை தான் நாம் விடுதலையான நிலை, சுதந்திரமான நிலைன்னு சொல்கிறோம். எதிலிருந்து விடுதலை? விளைவுகளிலிருந்து விடுதலை. விளைவுகளிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? செயல்களை விடும்போது விளைவுகளிலிருந்து விடுதலையாக முடியும். இந்த செயல்களை எப்படி விடுவது? பேச்சை விட்டால் நீங்கள் செயல்களை விட முடியும். இந்த பேச்சை எப்படி விடுவது? எண்ணங்களை விட்டால் நீங்கள் விடுதலை அடைய முடியும். இவை அனைத்தும் விட்டால் நீங்கள் சுதந்திரமான மனிதராக இருக்கிறீர்கள். அப்போது எது சிறந்த நிலை அப்படின்னா விடுதலையான சுதந்திரமான நிலை. அந்த நிலையில் எண்ணங்களும் எண்ணங்கள் இல்லாமல் போகாது, எண்ணங்களோடு நாம் இல்லாமல் போகிறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்போ இந்த நிலையை நான் மிக உயர்ந்த நிலை என்று சொல்கிறேன். எண்ணங்களிலுடைய இடைவெளிகளில் வசிப்பது, அதை உயர்ந்த நிலை என்று சொல்கிறேன். இதை நான் சமாதி என்று அழைக்கிறேன். இதுதான் சமாதி. இதற்கு நிகராக நீங்கள் வேற எதையும் சொல்ல முடியாது, அல்லது இதற்கு நிகராக இந்த பிரபஞ்சத்தில் வேறொன்று கிடையாது. எனவே இந்த நிலையை ஒரு மனிதன் அடையக்கூடிய உச்சபட்ச நிலையாக நான் கருதுகிறேன். அதே மற்ற வேறு வார்த்தையில், ஸ்பிரிச்சுவல் வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமாதி அப்படின்னு சொல்லுவோம். சமாதி அப்படின்னா சமம் ப்ளஸ் ஆதி. எதற்கு நாம் சமமாக இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதி, ஆதினா இந்த பிரபஞ்சம்னு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குது பாருங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு எண்ணங்கள் கிடையாது, பிரபஞ்சத்திற்கு என்று வார்த்தைகள் கிடையாது, பிரபஞ்சத்திற்கு என்று செயல்கள் கிடையாது, பிரபஞ்சத்திற்கு விளைவுகளும் கிடையாது. இந்த நான்கும் எது இல்லாமல் இருக்கிறதோ அல்லது இந்த நான்கிலிருந்தும் எது விலகி இருக்கிறதோ அதை நாம் பிரபஞ்சம் என்கிறோம். இதை நான்கிலிருந்தும் நாம் விடுதலையாகும் போது நாம் பிரபஞ்சமாக மாறிப்போகிறோம். இதுதான் ஒரு மனித உடல் எடுத்த ஒரு மனிதன் அடையக்கூடிய உயர்ந்த நிலை. இந்த நிலையை அடைந்த பிறகு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இடைவெளி எண்ணங்களுக்குடைய இடைவெளியில் போய் தங்கினவங்க திரும்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்து அந்த எண்ணங்களோடு பயணித்து சில வேலைகள் செய்வாங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டை அடையாளம் காட்டுவதற்காக, வேற எதுக்குமே அல்ல. அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே வர ஒரே காரணம்தான், தான் அந்த வீட்டில் இருக்கிறேன்னு காட்டக்கூட அவர் வரமாட்டார். அவர் வர்றது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது அந்த மாதிரி வீடுகளை தேடுகிறார்களா அப்படின்னு பார்த்துட்டு தேடுபவருக்கு வழி சொல்வதற்காக மட்டும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார். இதை நான் ஞானம் என்று அழைக்கிறேன். அப்போது அந்த தன்மையில், அந்த ஆதிக்கு சமமான நிலையில் வாழ்வது, அங்கே எண்ணங்கள் இல்லை, அங்கே வார்த்தைகள் இல்லை, செயல்கள் இல்லை, விளைவுகள் இல்லை, அதனாலே வரும் துன்பமும் இல்லை. அந்த நிலையிலிருந்து ஒருவர் கீழிறங்கி வருகிறார் என்றால் தான் அந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை அறிவிப்பதற்காக அல்ல, தான் அதை அடைந்து விட்டேன் என்று சொல்வதற்காக அல்ல. ஏனென்றால் அவரை பொறுத்த வரைக்கும் அதை யாரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதை சொல்வதற்கு அவர் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அவரோ வார்த்தைகளை கைவிட்டவர். எனவே அவர் வார்த்தைகளை அதற்காக பயன்படுத்துவதில்லை. அவர் வேறு வழி இல்லாமல் கட்டாயத்திற்காக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். உண்மையில் அந்த வார்த்தைகளுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அந்த வார்த்தைகள் மூலமாகத்தான் அந்த வீட்டை காட்ட முடியும் என்பதற்காக.
ரமணர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த வீட்டை காட்டுவதற்காக வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா மௌனத்தை தான் பயன்படுத்தினார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எந்த கேள்வி கேட்டாலும் முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்றவார், அவ்வளோதான். மௌனத்தினாலே அதை அடைய முயற்சி செய் அப்படிம்பார். அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த விளக்குவதற்கூட அவர் வார்த்தையை பயன்படுத்த அது கூட அவருக்கு சுமை. அந்த சுமையை கூட அவர் விரும்பவில்லை. எனவே அவர் வார்த்தையை பயன்படுத்தலை. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சுமையை சுமந்து கொண்டு மற்றவர்களையும் அந்த வீட்டை நோக்கி அழைத்து செல்வதற்காக, அந்த வீட்டை அடையச் செய்வதற்காக வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அவர்களைத்தான் நான் ஞானின்னு சொல்கிறேன். அதனால தான் இந்த ரெண்டு வேறுபாட்டிலையும் உங்களுக்கு குழப்பம். இப்போது ஒரு சிலர் அந்த இடத்தை, அந்த வெட்ட வெளியை அடைந்த பிறகு திரும்ப வரமாட்டார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வெட்ட வெளியை அடைந்து திரும்பாதவர்களை விட அந்த வெட்ட வெளியை அடைந்து கீழே இறங்கி வந்து மக்களுக்கு அதை வார்த்தைகளால் சொல்வது என்பது மிகச்சிறந்த நிலை. பாருங்க, இங்கேயும் நான் ரெண்டாக பிரிக்கிறேன். நிலையை பொறுத்த வரைக்கும் அதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து சொல்வது என்பது அதை விட சிறந்ததுன்னு சொல்கிறேன். இது நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அதுக்காக இறங்கி வந்தது தான் சிறந்ததுன்னு நான் சொல்ல வரல, எதனால் சிறந்ததுன்னு சொல்கிறேன். அந்த நிலையை அடைவது அந்த நிலை முதலானது. அந்த நிலையை விளக்குவதற்காக வந்ததாலே இந்த ஞான நிலை சிறந்தது, இப்படி தான் சொல்கிறேன் நான். எனவே ஞானமா சமாதியா இரண்டில் எது சிறந்ததுன்னா சமாதி தான். அதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஆனால் அதை விட சிறந்ததாக கருதப்படுவது என்னவென்றால் அதை நோக்கி மற்றவர்களையும் அழைத்து செல்வது, மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவது, அந்த நிலைக்கு மற்றவர்களையும் எடுத்து செல்வது என்பது அதை விட சிறந்தது. எனவே அந்த கோணத்தில் பார்த்தால், எது சிறந்தது என்ற கோணத்தில் பார்த்தால், ஞானம் பேச்சா, ஞானம் என்பது பேச்சு தான், ஞானம் என்ற பேச்சா அல்லது சமாதி என்ற மௌனமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய ஓட்டு சமாதிக்கு. அப்போ அதுதான் சிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த சமாதி நிலையை விளக்குவதற்காக பயன்படுத்தப்படும் பேச்சு அதை விட சிறந்தது. பாருங்க, அதாவது வார்த்தைகளற்று போகும் சமாதி சிறந்தது. அப்போ எந்த இடத்துல வார்த்தைகள் சிறந்ததாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சமாதியை விளக்கக்கூடிய வார்த்தைகள் சிறந்தது. அப்போது அப்போ கூட அந்த வார்த்தையில் அந்த தன்மை இருக்கிறதுனால தான் அது சிறந்தது. எனவே நான் சொல்கிறது உங்களுக்கு குழப்பம் இருக்கலாம். சில நேரங்களில் ஞானம் சிறந்ததுன்னு சொல்கிறேன், சில நேரங்களில் சமாதி சிறந்ததுன்னு சொல்ல காரணம் என்னென்னா, சிறந்தது அதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை பற்றி விளக்குவதாலே, சமாதியை பற்றி விளக்குவதாலே இந்த வார்த்தைகள் என்ற கூடிய ஞானம் சிறந்ததுன்னு சொல்கிறேன்.
எனவே இந்த வகையில் பார்த்தால் இது சிறந்தது, அந்த வகையில் பார்த்தால் அது சிறந்தது. எப்படி இருந்தாலும் நீங்கள் மௌனத்தோடு தொடர்பு கொள்வதால தான் அந்த வார்த்தைகளும் சிறந்ததாகுது. அதாவது மௌனத்தை விளக்கக்கூடிய வார்த்தைகள் சிறந்தது என்று சொல்கிறேன். எனவே ஞானமும் சமாதியும் ஒன்றல்ல, ஆனால் இரண்டும் இரண்டு கோணங்களில் சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.